தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் வியாழக்கிழமை காதல் வாழ்க்கை நமக்கு எப்படி அமையும், மேலும் அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான கோச்சார ரீதியான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். இந்த வீடியோ பொதுவான ராசி பலன்கள், இதை நீங்கள் ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்பை பொறுத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான பலன்களை வழங்க முடியும். ஸோ இதை வந்து நீங்கள் இந்த ஜோதிட ரீதியான இந்த ராசி பலன்களை நீங்கள் ஒரு வழிகாட்டியாக, அதாவது எப்போ காரியங்கள் ஈடுபட்டு அதிகமான வெற்றிகளை பெற முடியும், மேலும் என்னென்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக இன்னைக்கு அமைய போகுது உங்களுக்கு என்பது குறித்த ஜோதிட ரீதியான ஒரு வழிகாட்டியாக இந்த ராசி பலன் சேனல் உங்களுக்கு உதவுங்க. ஒருவேளை நீங்கள் தனுசு ராசி அன்பர்களாக இல்லை இல்லாமல் மற்ற ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு மேலே ஐ பட்டனில் நான் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் மூலமாக பார்த்துக்கலாம். ஏன்னா சாப்டர் பகுதி கொடுத்துருக்கனால டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. அதனுடைய லிங்க் வந்து மேலே இப்போ ஐ பட்டனில் கொடுத்துருக்குறேன். மேலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க, நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம். நம்ம தனுசு ராசி அன்பர்கள் கூட உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நமது ரெண்டு சேனலுமே வீடியோக்கள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டு தான் இருக்கும். அதனால தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. ஏற்கனவே ஆதரவு தரக்கூடிய அன்பர்களுக்கும் புதிதாக நமது ரெண்டு சேனலுக்கும் ஆதரவு தரக்கூடிய புதிய அன்பர்களுக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிலாம் அமைய போகுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதங்க இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் நம்ம யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக அமைப்புகள் எப்படிலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான், சனியுடன் இணைந்துள்ள சந்திர பகவான் மதியம் மூன்று மணி ஐந்து நிமிடத்துக்கு பிறகு ராசிக்கு நான்காம் இடத்துக்கு நகர்ந்து அங்கு ராகுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. எட்டாம் இடத்துல இன்றைய தினம் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு இருக்கிறதுங்க. அதுல சுக்கிர பகவான் இருப்பது மிகச்சிறந்த நன்மைங்க. இதனால விபரீத ராஜயோகம் ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரி யோகமான சூழ்நிலையினால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் உங்களுக்கு காரிய வெற்றிகள் வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலானவே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா அதுக்கு கரெக்டான நேரம் வந்திருக்கணுங்க. அந்த மாதிரி நேரம் இப்பொழுது உங்களுக்கு கரெக்டாக கூடி வந்திருக்கறனால இப்போ நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய காரியங்கள் பெரும்பாலானவற்றை வந்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியும்.
உங்க வீட்டு குடும்ப பெரியவர்களிடம் நீங்க பேசும்போதும் பழகும் போதும் அனுசரித்து போறது நல்லதுங்க. தலைகணத்தோட பேசுவது கூடாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறது நல்லது. நிறைய பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பயணங்கள் செய்து கொண்டே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. அப்படி இருந்தாலுமே வந்து டிராவல் பண்றதை நீங்க தவிர்க்க வேண்டாம். ஆனா டிராவல் பண்ணும்போது உங்க உடைமைகள் மீது தனி கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா உங்க உடைமைகள் வந்து திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த பொருள் வந்து எடுத்துட்டு போறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து பஸ்ல போறீங்கன்னா பஸ்ல இருக்கும்போது அதை அலர்ட்டாக கண்காணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஈவன் பைக்ல போனா கூட அப்பப்போ வந்து அதை செக் பண்ணிக்கோங்க, இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கிறது நல்லது. நீங்க வீட்டை விட்டு கிளம்பும் போதும் சரி அல்லது வீட்டுக்கு திரும்ப வரும்போதும் சரி எடுத்துட்டு போன உடைமைகள் எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியம் குறித்த முக்கியமான சில நல்ல ஆலோசனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு வேண்டிய கடன் உதவிகள் எல்லாமே கிடைக்கும். கடன் சார்ந்த உதவிகளுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கடன் உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுசா ஆசையா சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னா அது குறித்த செய் சிந்தனைகள் நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்கள் புதிய முயற்சிகள் நிறைய ஈடுபடலாம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு சிந்தித்து செயல்படுங்க. குறிப்பாக சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். அதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. புதுசா நீங்க வந்து சுபகாரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இன்னைக்கு பண்ணலாம். நாட்பட்ட நோய்கள், உங்க உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் குணமாகணும் அப்படின்னா ரொம்ப நாளாக குணமாகாத நோய்கள் கூட இன்றைய தினம் நீங்க முயற்சி பண்ணா குணமாகிவிடும். அந்த மாதிரி நல்ல சூழல் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் உங்களுக்கு அமைய பெறுவீங்க. அதனால மற்றவங்களை நீங்கள் ஈஸியாக சர்ப்ரைஸ் பண்ண முடியும். நீங்கள் வந்து கண்ணுப்பட்ட மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் அதிகமான வளர்ச்சியை வந்து வெளிக்காட்டிக்க கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் தொழில் ரீதியாக நீங்கள் நிறைய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் குடும்பத்திலையும் கூட இன்றைய தினம் சில நல்ல காரியங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் கூடும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கை அமையும். ஆனால் குடும்ப பெரியவர்களிடம் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது சிறப்பான உறவுகள் மேம்படணும் அப்படின்னா நீங்க உங்க மனக்குறந்த காதலருடன் பேசும்போதும் பழகும் போதும் இன்றைய தினம் சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கு நீங்க வார்த்தைகளை கவனமா இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்களும் உங்க காதல் துணையும் காதல் கடலில் மூழ்கி முத்தடித்து காதலின் உச்சத்தை அடையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காம இனிமையாக இன்றைய தினத்தை வந்து நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். இனி உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரத்தை வந்து செலவிட்டு உங்களுடைய வாழ்க்கையின் சிக்கல்களை வந்து நீங்க ஷேர் பண்ணி அதை பத்தின சொல்யூஷனை நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய ஒர்க் இன்னைக்கு உங்களுக்கு பிஸியாகவே இருந்தாலும் அதுல உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பழங்கால பொருட்கள் அது நகைகள்ல நீங்க செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக நல்ல லாபம் பெறும். எனவே நீங்கள் அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்க பழங்கால பொருட்கள்ல இன்னைக்கு செய்யலாங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துக்கு காரணமாக கொஞ்சம் உங்களுக்கு மனக்கவலைகள் வரலாம். மருத்துவ கவனம், அட்டென்ஷன் வந்து உங்க வாழ்க்கை துணைக்காக தேவைப்படலாங்க. அதுக்கு நீங்க மிகச்சிறந்த ஒத்துழைப்பை தந்து உங்க வாழ்க்கை துணைக்காக நீங்க நேரத்தை செலவிடுவது நல்லதுங்க. அதன் மூலமாக தான் உங்க உறவு வந்து பலமாகும். அதை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் பல்வேறு விஷயங்கள்ல உங்க வாழ்க்கை துணை உங்க கூட வந்து ஒப்புதல் இல்லாத சில விஷயங்களை வந்து செய்து தருவாருங்க. அதனால சில விஷயங்கள் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒத்துக்க மாட்டாரு. அதனால சின்ன சின்ன சண்டைகள் உங்க வாழ்க்கை துணை கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருந்தாலும் அதுக்காக நீங்க வந்து உங்க வாழ்க்கை துணையிடம் வந்து கோபித்துக் கொள்ள வேண்டாம். நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருக்குன்னா அதுக்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து செயல்படுவதுதான் நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க குடும்ப மூத்த உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். இன்னும் அதிகமான ஆனந்தத்தை நீங்கள் பெற முடியும். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. மற்றவங்க உங்க வளர்ச்சியை பார்த்து சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை என்ன பெட்டரா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்க ரெட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் நைன் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்க உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்களிடம், குறிப்பாக தாய் தந்தை போன்ற பெரியவர்களிடம் நீங்க அனுசரித்து போங்க. உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உங்களது உடல் ஆரோக்கியம் குறித்த நல்ல ஆலோசனைகள் இன்னைக்கு நிறையவே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பூராடம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு வேற லெவலில் வருமானம் உயரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. புதிய முயற்சிகளை நீங்க நிறைய செய்யலாம். ஆனால் அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் சிந்தித்து கவனமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டு. நீங்கள் பயணங்களின் போது அல்லது பயணங்களை ஆரம்பிக்கும் போது எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது தனி கவனம் செலுத்துங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள், வருமானம் பெருகும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு புதிதாக வீடு அல்லது மனை வாங்குவது தொடர்பான ஐடியாக்கள் நிறைய உருவாகும். பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. பயணங்கள் செய்து கொண்டே இருப்பீங்க. கடன் சார்ந்த உதவிகள்லாம் எதிர்பார்த்தபடி கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது பேக்கப் சேனலான ஜெயசூர்யா ராசிபலன் சேனலுடைய லிங்க் வந்து எனக்கு கொஞ்ச நேரத்தில் இந்த எண்டு கார்டில் வரும். கீழே டெஸ்கிரிப்ஷன் பதிவில் நான் லிங்க் கொடுத்துருக்கேங்க. அதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பிரியமானவர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தினசரி பார்த்துக்கலாம். ஏன்னா நான் ஈஸியாக உங்கள் ராசி பலன்களை விருப்பப்பட்ட ராசி பலன்களை பார்க்கறதுக்கு எதுவாக சாப்டர் பகுதி அதில் கொடுத்துருக்குறேங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது ரெண்டு சேனலிலும் தொடர்ந்து வீடியோக்கள் வெளிவரும். ரெண்டுக்குமே சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு எப்படி அமையப் போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Thursday.